ஹாய்மா.
ஹாய்.
என்னம்மா புரட்டாசி சனிக்கிழமை பிறந்துச்சு, என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
புரட்டாசி வந்து பௌர்ணமி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பிறந்தது. ரொம்ப நல்ல நாளில் பிறந்திருக்கு. இந்த மாதம் இந்த புரட்டாசி ரொம்ப நல்ல நாள்லேயே பிறந்ததால் இந்த 30 நாளும் பெருமாளை எல்லாருமே நினச்சிக்கோங்க. கோவிலுக்கு போங்க. டெய்லி போக முடிஞ்சவங்க பெருமாள் கோயில் போங்க, இல்லை வார வாரம் சனிக்கிழமையில போங்க. இந்த வாரம் புரட்டாசி மாதம் நான் தழுகு போட்டுட்டேன். இது என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். அடுத்த வாரம் வந்து ரெண்டாவது சனிக்கிழமை வந்து முக்கியமானது.
ரொம்பவே முக்கியமானது.
அதனால பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அது கண்டிப்பாக எல்லாம் விரதம் இருக்கும். எப்படியோ சனிக்கிழமை விரதம் இருப்பீங்க. ரெண்டாவது வாரம் முக்கியமாக கோயில் ஏகாதசி சனிக்கிழமை.
ஏகாதசி சனிக்கிழமை புரட்டாசி மாதம்.
அதனால கோவில் போகாதவங்க கூட கண்டிப்பாக போங்க. இன்றைக்கும் போங்க. முதல் வாரம் ரெண்டாவது வாரமாக நான் காலையில் எழுந்து குளிச்சுட்டு கோவில் போயிட்டு வந்துட்டு 5 சாதம் வச்சு இன்னைக்கு பூஜை தழுகு போட்டாச்சு. எங்கள் வீட்டில் என்னென்ன பண்ணியிருக்கேன் நீங்களாம் பாருங்கள்.
ஓகே, என்ன பண்ணியிருக்கீங்க?
பாருங்கள்,
ஓகே, ஃபஸ்ட்டு இலைய போட்டாச்சு. என்னம்மா வாழை இலை போடாமல்
இலை இல்லைம்மா, காலி. நாங்கள் எல்லாம் காலி பண்ணிட்டோம் இலைய. இப்போ இவ ஆஃபீஸில், ஆமாம், இவ இது சக்கரை பொங்கல்மா,
மந்தார இலையா? வெரி. என்னதுமா இது? சக்கரை பொங்கல்.
வெண்பொங்கல்.
அடுத்து
லெமன் சாதம்
அப்படி. இது புளியஞ்சாதம், புளி சாதம். அடுத்து
நெக்ஸ்ட்டு தயிர் சாதம் தான் அம்மா பண்ணியிருக்காங்க. தயிர் சாதம் நல்லா பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா பால், தயிர், வெண்ணெய் கூட அம்மா போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் தயிர் சாதம் பண்ணியாச்சு. 5 சாதமும் இப்போ அம்மா வச்சுட்டாங்க. அடுத்து வந்து மெதுவடையும் வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு அப்பளமும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு சைட் டிஷ்ஷாக காலிஃப்ளவர் பொரியல் அம்மா பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் பண்ணியிருந்தாங்க.
என்னம்மா இவ்வளவும் பண்ணீங்களாம்மா?
காலையிலேருந்து காலையில் பண்ணாங்கம்மா. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், புளி சாதம், வடை, அப்பளம், காலிஃப்ளவர் தொக்கு, காலிஃப்ளவர் பொரியல்.
வெண்பொங்கல், தயிர் சாதம், புளியோதரை, வடை, அப்பளம், காலிஃப்ளவர் பொரியல். சூப்பர்மா, சூப்பராக இன்னைக்கு டிஷ் பண்ணியிருக்கீங்க.
சுப்ரபாதம் படிங்க தெரிஞ்சா, இல்லைன்னா டிவியில் போட்டு கேளுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க. வார வாரம் துளசி தீர்த்தம் வைங்க. துளசி இல்லைன்னா கூட எங்கேயா பக்கத்து வீட்டில் அப்படி கேட்டு
ஏம்மா கடையில் கேட்டால் கொடுக்க போகிறோம்.
ஒரு பஞ்சபாத்திரம், ஒரு சொம்புலையோ பஞ்சபாத்திரத்துலையோ ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு துளசி போட்டு உங்களால் முடிஞ்சது பெருமாள் கிட்ட அதை வைங்க.
வார வாரம் உங்களால் முடிஞ்சால் ஒவ்வொரு சாதம் பண்ணுங்கள். அப்படி இல்லை ஒரே வாரம் தான் நாங்கள் பண்ணுவோன்னா ஒரே வாரம் முடிச்சிட்டாலும் நீங்கள் தீர்த்தம் மட்டும் வார வாரம் வச்சுடுங்க. அதுதான் பெருமாளுக்கு ரொம்ப முக்கியம். சில பேர் மாவிளக்கெல்லாம் போடுவாங்க. பழக்கம் இருந்தால் அதெல்லாம் பண்ணுங்கள். எதுவுமே எங்களுக்கு பழக்கம் இல்லைம்மா அப்படின்னு சொன்னால் தீர்த்தம் வச்சு வார வாரம் நீங்கள் சாமி கும்பிடுங்க பெருமாளை. பெருமாளை வந்து இதை செய்ய அதை செய்யுன்னு கேட்கல. உங்கள் வீட்டு பழக்கம் எப்படி அதை செய்யுங்க. எந்தமே பழக்கம் இல்லைன்னா கூட துளசி தீர்த்தம் சனிக்கிழமையில வச்சு குடிங்க. அதுதான் ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி துளசி மாலையும் போடலாம்ல?
துளசி மாலை பெருமாளுக்கு போடுங்க. கோயிலில் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை போங்க. துளசி வாங்கி பெருமாளுக்கு போடுங்க. அதுவே ரொம்ப முக்கியமான விசேஷமானது. பெருமாள் துளசி தான் கேட்பாரு.
இப்போ எங்கள் அம்மா இத்தனை சாதம் பண்ணிட்டாங்க. ஓகே அம்மா, அதனால தான் நீ டல்லாக இருக்கியா?
ஆமாம்மா, காலையில் எழுந்தேன்னா அதில் வேலை இல்லை, டயர்டாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
எப்போ செய்கிற வேலை தானே, எக்ஸ்ட்ரா வேலை, அதனால டயர்ட் ஆகிட்டியா?
இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை இல்லையா? ம்.
ஓகே அப்போ.
ஓகே, நாங்கள் இன்றைக்கி வந்து 5 சாதம் பண்ணோம். என்னென்னா புளி சாதம் பண்ணோம், லெமன் சாதம் பண்ணோம், தயிர் சாதம், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் பொரியல் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் மெதுவடை பண்ணியிருந்தோம். உங்களால் முடிஞ்சதை பண்ணி சாமி கும்பிடுங்க. நான் இன்னொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.